டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளே இருக்கிறோம். எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது.
ம்
நீங்கள் சொன்ன எல்லாத்துக்கூடயுமே ரிலேட்டடாக தான் இருக்குது. ஜாப்ல ஆரம்பித்து இப்போ சாட் ஜிபிடி கேட்குறது, ஏஐ கேட்குறது.
சி டிஜிட்டல் வேர்ல்டோட எவ்வளவோ நிறைய நன்மை நன்மைகள் இருந்தாலும், ஆனால் இன்றைக்கி ஒரு டெவாஸ்டேட்டிங் இம்பேக்ட் அது என்ன க்ரியேட் பண்ணுது அப்படின்னாக்க, யாரையுமே வந்து ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண விட மாட்டேங்குது, ரசிக்க விட மாட்டேங்குது. ஸோ ரசிப்புத்தன்மை ஒரு விஷயத்தில் இல்லைன்னா அது மேலே இன்ட்ரெஸ்டே வராது. ரிலேஷன்ஷிப்லேயும் அப்படி தான். அந்த டிஜிட்டல் வேர்ல்டோட இம்பேக்ட் இந்த மூலமாக உங்களுக்கு வரதுனால உங்களோட ரியல் லைஃப்பில் ஒரு ரசிப்புத்தன்மை இல்லாமல் போகுது.
அது ஏன் சார் கரெக்டாக தூங்க போகிறதுக்கு அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் நமக்கு இவ்வளோ திங்கிங் மைண்டில் வருது?
மார்னிங் நம்ம எழுந்ததுலேருந்து ஈவினிங் நைட்டு நம்ம தூங்க போகிற வரைக்கும் இருக்கிற எல்லா ஆக்டிவிட்டீஸும் அக்யூமுலேட் பண்ணும். ஒரு விஷயம், ஒரு ப்ரை ஒரு பர்சனுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், ஒரு நிம்மதி, ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும் வேணும் அப்படின்னாக்க தனக்கு என் தான் யார், தனக்கு என்ன ப்ரையாரிட்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியணும். ஒரு ஐநூறு விஷயம் நம்ம மைண்டுக்குள்ளே ஓடும்போது ப்ரையாரிட்டி எதுன்னு தெரியிற போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தூக்கம் வராமல் தான் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதில் ஏதோ ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க.
நல்ல விஷயம் யோசிக்கலாம், ஆனால் நெகட்டிவ் தாட்ஸ் ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடந்திருக்கும், நம்ம மைண்டில் அதுதான் அதிகமாக ஆக்குபை பண்ணியிருக்கோம், டாமினேட் பண்ணும்.
ஸோ பாசிட்டிவ் தாட்ஸை எப்பொழுதுமே நெகட்டிவ் தாட்ஸை ஹேண்டில் பண்ணக்கூடாது, கான்ஷியஸாக ஹேண்டில் பண்ணவே கூடாது. ஏன்னா அது வந்து அந்த புண்ணை வந்து ஊசியால் குத்துற மாதிரி. நெகட்டிவ் தாட்ஸை நீங்கள் போய்ட்டு டைரெக்டாக நெகட்டிவ் நெகட்டிவ் தாட்ஸ் போ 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 அப்படின்லாம் போகவே போகாது, கூடவே கூடாது.
அதை யோசிக்கவே கூடாது.
பாசிட்டிவ், அதாவது என்ன அந்த டைமில் யோசிங்க, பாசிட்டிவ் தாட்ஸை யோசிங்க. அதோட அதோட இன்ஜின் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதோட எனர்ஜி வந்து உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸை ரிமூவ் பண்ணிடும். ஆனால் நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது இல்லாமல் போகவே போகாது, அது இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இது ஒரு மூலையில் இருக்கும். அதை வந்து ஒரு ஹேண்டில் பண்ணணும், மேனேஜ் பண்ணணும், அவ்வளோதான். உங்களை கண்ட்ரோலில் இல்லாத விஷயத்தை நீங்கள் யோசிக்கும் போது, டிசப்பாயின்மெண்ட்ஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பை வந்து உங்கள் கோலாக வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தியாகும்.
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். நம்மோடு மனோ தத்துவ நிபுணர் ஸ்ரீராம் சுப்பிரமணியன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளே இருக்கிறோம். எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது.
ம்
நீங்கள் சொன்ன எல்லாத்துக்கூடயுமே ரிலேட்டடாக தான் இருக்குது. ஜாப்ல ஆரம்பித்து இப்போ சாட் ஜிபிடி கேட்குறது, ஏஐ கேட்குறது, அங்கே ஆரம்பித்து ரிலேஷன்ஷிப்பில் எல்லாத்துலேயுமே இருக்குது. அது எந்த ஒரு ரோல் பண்ணுது ஆக்சுவலி இதுக்குள்ளே, இந்த விஷயங்களுக்குள்ள?
சி டிஜிட்டல் வேர்ல்டோட ஒரு எவ்வளவோ நிறைய நன்மை நன்மைகள் இருந்தாலும், ஆனால் இன்றைக்கி ஒரு டெவாஸ்டேட்டிங் இம்பேக்ட் அது என்ன க்ரியேட் பண்ணுது அப்படின்னாக்க, யாரையுமே வந்து ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண விட மாட்டேங்குது, ரசிக்க விட மாட்டேங்குது.
ஆ
ஸோ ரசிப்புத்தன்மை ஒரு விஷயத்தில் இல்லைன்னா அது மேலே இன்ட்ரெஸ்டே வராது. ரிலேஷன்ஷிப்லேயும் அப்படி தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஏடிஹெச்டிங்கிற ப பேர் நம்ம நிறைய இப்போது ஆஃப்லைட் நிறைய கேட்டுகிட்டே இருப்போம், அட்டென்ஷன் டெஃபிசிட் அப்படின்னு சொல்லிட்டு.
அது சிண்ட்ரோம் எப்படின்னாக்க, நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோம். இப்போது நீங்கள் அந்த காலத்துலலாம் உட்காந்து ஒரு ஒரு எஸ்ஸே எழுதணும்னா ஒன் ஹவர் உட்காந்து எழுத முடியும். நாவல்ஸ்னால் உட்காந்து எழுத முடியும். கலை இலக்கியம் எல்லாமே உட்காந்து எழுத முடியும். இன்றைக்கி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ண முடியுமா? அது முடியவே முடியாது. ஏன்னா ஒரு டிஜிட்டல் வேர்ல்டு நீங்கள் எல்லாமே ஸ்க்ரால் பண்ண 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 அந்த ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே உங்களை கேட்ச் பண்ணவே பண்ணாது அது. ஏன்னா டக்குன்னு வேறு மாறும், டக்குன்னு வேறு மாறும், டக்குன்னு வேறு மாறும். ஸோ நிறைய விஷயங்கள் வரும்போது உங்களுக்கு சாய்ஸ் இதுதான் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ எல்லாத்தையுமே மாற்றி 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 ஃபேஸ்புக்லேயா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம்லேயோ ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன இது தெரியாமலே உங்களுக்கு அதில் you will lose time. அப்படி இருக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு ஃபோக்கஸ் இல்லாததுனால, கண்டினியூட்டி ஒரு ஃபோக்கஸ் இல்லாததுனால, அந்த டிஜிட்டல் வேர்ல்டோட இம்பேக்ட் இந்த மூலமாக உங்களுக்கு வரதுனால உங்களோட ரியல் லைஃப்பில் ஒரு ரசிப்புத்தன்மை இல்லாமல் போகுது.
ஓகே. நம்ம அந்த வேர்ல்ட நான் ரொம்ப நம்புறேன் அந்த விஷயத்த.
ஆமாம்.
ஓகே. இப்போ நான் வந்து இப்போ ஸ்க்ரால் பண்ண ஆரம்பிச்சேன்னா சார், ஏதோ ஒரு ஃபோட்டோக்கு லைக் போடுறேன்.
ம்
ஏதோ ஒரு இன்சிடென்ட்டுக்கு இல்லை வாட்டெவர் ஒரு பொலிட்டிக்கல் இன்சிடென்ட்டுக்கு போடுறேன் அப்படின்னா, என்னை வெளியில விடாத அளவுக்கு திரும்ப திரும்ப எனக்கு அந்த போஸ்ட் வருது.
ஆமாம்
நான் அதை இது பண்ணி ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கேன்.
ஆமாம்
அப்போ நான் ஒரு one hour, two hour, three hours அந்த ஃபோனில் நான் உட்காந்துடுறேன் இல்லையா?
கரெக்ட்
இதுவே எனக்கு என்னன்னா, நான் என்ன எந்த வேலையும் செய்யாமல் இந்த மூணு மணி நேரம் இதில் செலவழிச்சிட்டேனே, இந்த நேரத்தில் நான் வேற வேலையை முடிச்சிருக்கலாமேன்னு தோணுது இல்லையா? இப்போ இதுவும் ஸ்ட்ரெஸ்க்கான வழிகள் தானா?
கரெக்ட். ஆமாம். ஆனால் இந்த மூணு மணி நேரத்தில் நீங்கள் ஒரே ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. நான் சொல்கிற இஷ்யூவே அதுதான். மூணு மணி நேரமாக நீங்கள் டைம்ஸ் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணினாலும் அதில் ஒரு முந்நூறு விஷயத்தை நீங்கள் கம் அக்ராஸ் பண்ணுவீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ எந்த விஷயம் உங்களை இம்பேக்ட் பண்ணுதுன்னு உங்களுக்கே தெரியாதே.
சுத்தமா தெரியல அது.
ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்பொழுது அவங்க ஒரு ட்ரெஸ் பண்ணுறாங்க, ஒரு லேடியாக இருக்கட்டும், ட்ரெஸ் பண்ணுறாங்க, அப்ரிசியேஷன் எதிர்பார்க்குறாங்கனாக்கா ஆ ஓகே அப்படிங்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஆ okay okay taken for granted, taken for granted.
இல்ல அதோட better Choice வந்து ஆக்சுவலி நான் சொல்ல போனா நீ சொன்ன மாதிரி டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு எனக்கு நிறைய இங்க விஷயம் இருக்குல்ல.
ஆமாம், டிஸ்டர்ப். ஆனால் ஒரு விஷயத்தில் ஐக்கியமாகணும்ல, ஒரு விஷயத்தை ரசிக்கணும்னா அது புரியணும். புரிஞ்ச அப்புறம் அதில் ஐக்கியமாகணும். அதுக்கப்புறம் அதில் அது அதுதான் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ண முடியும். நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அந்த விஷயத்தோடு நீங்கள் கனெக்ட் மென்டலாக கனெக்ட் ஆகாமல் அந்த விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ண முடியாது. அந்த விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ணாமல் அந்த விஷயத்தோட பெனிஃபிட்டை நீங்கள் ரசிக்கவே முடியாது.
ஆனா இப்ப அதானே சார் வேர்ல்டே அப்படிதானே இருக்கு இப்ப.
வேர்ல்டு அப்படி தான் இருக்குது. டிஜிட்டல் வேர்ல்டில் அதோட டிசாஸ்டருங்கிறது இதுதான் நான் சொல்ல வரேன்.
ஓகே. இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என்னதான் பண்றது? இப்ப டீடாக்ஸ்னு ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றோம். அதுக்கப்புறம் நாங்க வந்து ஃபோனை ஒதுக்கி வச்சுட்டு தூங்க ட்ரை பண்றோம்.
ம்
அதையும் மீறி ஃபோன் வேணும்னும் போது இந்த பட்டன் ஃபோன் வந்து இப்போ அதிகமாக அமெரிக்காலலாம் பண்றாங்க. நம்ம ஊர்லேயும் நிறைய பேர் வாங்கி வச்சிருக்காங்க. என்னதான் பண்ணாலும் ஒரு ஒரு மாசத்துக்கு மேலே தாண்ட மாட்டேங்குது. என்னதான் பண்றது ஆக்சுவலி?
இது வந்து இது ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட். நீங்கள் சொல்கிற விஷயங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட்டான ட்ரூத்து. ஓகேவா? இப்போ வந்து பட்டன் ஃபோன் எடுத்து வச்சுட்டீங்கன்னா டெஃபினட்டாக எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இருக்கிற டீனேஜர்ஸாக இருக்கட்டும், சின்ன பசங்களே இப்போது பத்து வயசு பன்னெண்டு வயசு பசங்களாகவே இருக்கட்டும், ஃபோன் கம்பல்சரியாக ஃபோன் வச்சுருக்காங்க.
ஃபோன் வச்சிருக்காங்க.
கம்பல்சரியாக ஃபோன் வச்சுருக்காங்க. அண்ட் அவங்களோட டிஸ்ட்ராக்ஷன்ஸ் லெவல் ரொம்ப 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 ஜாஸ்தி. அவங்கக்கிட்ட கொண்டு போய் பட்டன் ஃபோன் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்க It is ரொம்ப அது ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற காம்ப்ளிகேஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். டெஃபினட்டாகவே அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். இதோட பேரலல், அதாவது நம்ம எப்போதுமே ஒரு ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் கொடுக்கும்போது ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் என்னன்னு பார்த்துட்டு அப்புறமா தான் இந்த ப்ராப்ளம் ரிமூவ் பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு ஃபோனை ரிமூவ் பண்ணணும்னா ஆல்டர்னேட், இப்போ சின்ன குழந்தை, நான் இப்போ இதுக்கு முன்னாடி குழந்தை சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு கவுன்சிலிங் கொடுப்பேன். அப்போ மெயினாக பேரண்ட்ஸை தான் கூப்பிடுவேன். ஃபஸ்ட்டு திங் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், அந்த பொண்ணு அந்த குழந்தை வந்து ரொம்ப விஷமம் பண்ணுறாங்க, எல்லாம் போய் எடுத்துடுறா, கிச்சன்லேருந்து நைஃப் எடுக்கிறா அப்படிலாம் சொல்லுவேன். சரி ஓகே ரைட்டு எடுக்கிறாங்க, ஓகே அக்ரீடு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இல்லை இல்லை நான் எடுக்கக்கூடாதுன்னு திட்டுவேன், பயப்படுவேன், எடுக்கக்கூடாதுன்னு திட்டுவேன். ஓகே, அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும்? அந்த குழந்தை வந்து எடுக்காது சொன்ன. ஆனால் ஒவ்வொருத்தரையும் சொல்ல முடியுமா? சரி ஓகே, அந்த குழந்தைய அந்த நைஃப் எடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனால் அந்த டைமில் அந்த குழந்தை என்ன பண்ணணும்னு நீங்கள் சொல்லலையே.
அங்க ஒரு வேக்யூம் உருவாகுதுல்ல.
ஆல்டர்னேட் எங்கேருந்து வரும்?
ஆமா, ஆமா.
இப்போ நீங்கள் பார்த்தீங்க ஒரு வேக்கன் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாக்க தான் நீங்கள் வந்து இப்போ ப்ராப்பராக ஃபெர்டிலைசர் போட்டு விவசாயம் பண்ணி எல்லாம் பண்ணணும். நீங்கள் சும்மா அந்த வேக்கன் கிரவுண்ட் விட்டிங்கன்னா காட்டு செடி தானாக வளரும், அதுக்கு நீங்கள் ஃபீட் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அதே மாதிரி தான் மைண்டும், அதை வந்து சரிநிலைப்படுத்தணும் அப்படின்னாக்கா அதுக்கு எஃபர்ட் தேவை. அதை விட்டு நீங்கள் சும்மா விட்டுட்டீங்கன்னா அது பாட்டுக்கு தானாக வளரும். அவ்வளோ வைல்டு தாட்ஸ் பயங்கரமாக வளர்ந்துட்டே இருக்கும். இன்றைக்கி தேதியில் அந்த டிஜிட்டல் இம்பேக்ட் இதுதான் கொண்டு வருது.
ம், ம்.
ஏன்னா எதுவுமே ஃபோக்கஸ் இல்லாமல் பண்ணுறதுக்கு ரீசன் அதனால தான்.
ஓகே.
எதுலேயுமே ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை வேறு எந்த ஒரு விஷயமா ஒர்க் ஃபோர்ஸ்லேயும் ஒரு டிஃப்ரென்ஸ் வர்றதுக்கு காரணமே இதுதான். மைண்டை வந்து சீசனிங் பண்ணாமல் விட்டுட்டு அது தானாக வளர்ந்து அதுக்கப்புறமா வந்து ரொம்ப லேட் ஆகி டூ லேட் ஆகி ஆன அப்புறம் யூஸ் கிடையாது.
ஓகே.
<laughs>
நெறைய மீம்ஸ் கூட பார்த்திருப்பீங்க.
ம்
அது எப்புட்றா காலையில இருந்து சும்மா இருக்க. நைட் நான் போய் பெட்ல படுத்ததுக்கு அப்புறம் இத்தன விஷயம் என் மைண்ட்ல வருது. நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்டா ப்ளீஸ்ன்னு நம்ம யார்ட்டயோ கேட்கிற மாரி பேசும்போது மீம்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க.
ம் ம் ம்
அது எல்லாருக்கும் லைஃப்லயுமே இருக்கிறது தான். அது ஏன் சார் கரெக்ட்டா தூங்க போறதுக்கு அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் நமக்கு இவ்ளோ திங்கிங் மைண்ட்ல வருது?
சரி, இப்போ தூங்க போகிறதுக்கு என்ன ஒரு மைண்டோட ஒரு பேசிக் விஷயம் என்னன்னாக்க, மார்னிங் நம்ம எழுந்ததுலேருந்து ஈவினிங் நைட்டு நம்ம தூங்க போகிற வரைக்கும் இருக்கிற எல்லா ஆக்டிவிட்டீஸும் அக்யூமுலேட் பண்ணும். இப்போ ஒரு ஸ்மால் கம்பேரிசனுக்கு சொல்கிறேன். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு பிஃபோர், நம்ம யங் ஏஜில் தேர்ட்டி இயர்ஸ்க்கு பிஃபோர் ஒரு ஸ்கூலிங் எப்படி இருந்தது?
ம்.
அர்லி மார்னிங் எந்திரிப்போம், வீட்டில் ஏதாவது ஸ்மால் ஸ்மால் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு போவோம். ஸ்கூலில் என்ன நடக்குதோ முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவோம். கம்யூனிகேஷன் இருக்காது, டெலிஃபோன் இருக்காது. வீட்டுக்கு வருவோம், வீட்டு பக்கத்தில் இருக்கிற பசங்களோட பசங்களோட விளையாடுவோம், அப்புறம் கொஞ்சம் படிப்போம், அப்புறம் டைம் வரும், நைட்டில் பேசிட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவோம்.
எதுவுமே கிடையாது. விளையாடுவோம். தூங்கிருவோம்.
ஸோ இதுதான் ரொட்டீனாக இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டிஜிட்டல் வேர்ல்டு வந்த அப்புறமா மார்னிங் எழுந்ததுலேருந்து ஈவினிங் அப்போது வந்து ஒரு ஒரு பத்து ஆக்டிவிட்டி ஒரு நாளைக்கு பண்ணோன்னா, பிரெயினோட ஆக்டிவிட்டியை சொல்கிறேன், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை சொல்ல, பிரெயினோட ஆக்டிவிட்டி ஒரு பத்து விஷயத்துக்கு எங்கேஜ் ஆகுதுன்னா இன்றைக்கி தேதியில் அந்த பிரெயினோட ஆக்டிவிட்டி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு விஷயத்துக்கு எங்கேஜ் ஆகுது.
ஆ.
ஸோ அது அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ப்ரையாரிட்டி எதுன்னே உங்களுக்கு தெரியாது.
ஒரு விஷயம், ஒரு ப்ரை ஒரு பர்சனுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், ஒரு நிம்மதி, ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும் வேணும் அப்படின்னாக்க தனக்கு என் தான் யார், தனக்கு என்ன ப்ரையாரிட்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியணும். ஒரு ஐநூறு விஷயம் நம்ம மைண்டுக்குள்ளே ஓடும்போது ப்ரையாரிட்டி எதுன்னு தெரியிற போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தூக்கம் வராமன்மை தான் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதில் அதில் ஏதாவது ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க.
ம், ம்.
சிம்பிள் எக்ஸாம்பிளில் சொல்கிறேன். ஒரு ஐநூறு விஷயம் இன்றைக்கி பார்த்துட்டோம். ஆனால் இந்த விஷயம் எனக்கு இன்னைக்கு பிடிச்சிருந்தது, இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், உங்களுக்கோ இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கோ ஏதாவது நேச்சுரலாக இந்த தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி கார்த்தாலே ராத்திரி வரைக்கும் உனக்கு பிடிச்ச விஷயம் என்ன பண்ண, அந்த பிடிச்ச விஷயத்த ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா யோசித்து பார்த்துட்டே இரு.
ம்.
அதை இமேஜினேட்டிவாக கூட யோசித்து பார்த்துரு. நம்ம ஒரு கேமரா எடுக்கிறோம், நீங்கள் சொன்னீங்க யாரும் கேமராமேன் தூக்கம் இல்லாமல் இருக்குது, கேமரா கேமரா எடுக்கிறோம், ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம், ம். ம், ம்.
அந்த கேமராவை பற்றி நம்ம அப்படியே நாளைக்கு வந்து ஆஸ்கர் லெவலில் நீங்கள் அதை யோசிச்சு பாருங்கள். வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் உங்களுக்கு தூக்கம் வந்துடும். வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் உங்களுக்கு தூக்கம் வந்துடும்.
அதான் ஃபார்முலாவே.
ஆமாம். ஸோ ஐநூறு விஷயம் இருக்கட்டும், அதில் ஒரு விஷயத்தை பிக் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. நம்ம ஒரு நாளைக்கு என்ன விஷயம் பண்ணுறோம் அதை பிக் பண்ணி அதை இமேஜினேட்டிவாக யோசித்து பார்க்கலாம். யோசித்து பார்க்க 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 அது வந்து நல்ல நல்ல சீரம்ஸ் எல்லாம், அது உடம்புக்குள்ளே எமோஷன்ஸ் ரிலேட்டட் சுரப்பிகள்லாம் நிறையா சுரக்கும்.
ம், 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 ம்.
ஒரு பாசிட்டிவான சீரம்ஸ் உள்ளுக்குள்ளே சுரக்கும் போது தூக்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
சார், நீங்க சொல்ற மாரி தூங்க போனாலுமே, நல்ல விஷயம் யோசிக்கலாம். ஆனா நெகட்டிவ் தாட்ஸ் ஏதோ ஒரு விஷயம் தப்பா நடந்திருக்கும். நம்ம மைண்ட்ல அதான் அதிகமா ஆக்குபை பண்ணியிருக்கும். டாமினேட் பண்ணும். நம்ம அத பத்தியே யோசிக்க வைக்கும் இல்லையா? அத எப்படி நம்ம மாத்த முடியும்? மறக்கவும் முடியாது நம்மளால.
சரி, இப்போ உங்களுக்கு இப்போ நான் கொடுத்த எக்ஸாம்பிளே இன்னும் கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணி சொல்கிறேன். டூ மினிட்ஸ் தாட்ஸ், ஓகேவா? அதில் வந்து டூ மினிட்ஸ்னால் one twenty seconds, one twenty செகண்ட்ஸில் hundred seconds hundred seconds negative thoughts, twenty seconds positive thoughts.
ம், ம்.
உங்களுக்கு அடுத்த ஃபைவ் செகண்ட்ஸ் இருக்குது. ஃபைவ் செகண்ட்ஸில் எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ் அப்படின்னு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். முடியுமா முடியாதா?
முடியும்.
ஓகே. இப்போ அந்த டுவெண்ட்டி செகண்ட்ஸை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க. நான் இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த டுவெண்ட்டி தாட்ஸையே திருப்பி திருப்பி நினைக்கும் போது அது twenty thought twenty seconds forty seconds மாறும், ஃபார்ட்டி வந்து எயிட்டியாக மாறும், எயிட்டி வந்து ஒன் சிக்ஸ்டியாக மாறும்.
கண்டிப்பா.
இமேஜினேட்டிவாக அந்த பாசிட்டிவ் தாட்ஸை இன்க்ரீஸ் பண்ணும்போது கம்பேரிட்டிவ்லி இந்த ஹண்ட்ரடுங்கிறது ஏதோ ஒரு இடத்துல பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கும். ஸோ பாசிட்டிவ் தாட்ஸை எப்பொழுதுமே நெகட்டிவ் தாட்ஸை ஹேண்டில் பண்ணக்கூடாது, கான்ஷியஸாக ஹேண்டில் பண்ணவே கூடாது.
ம்.
ஏன்னா அது வந்து அந்த புண்ணை வந்து ஊசியால் குத்துற மாதிரி. நெகட்டிவ் தாட்ஸை நீங்கள் போய்ட்டு டைரெக்டாக நெகட்டிவ் நெகட்டிவ் தாட்ஸ் போ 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 அப்படின்லாம் போகவே போகாது, கூடவே கூடாது.
அத யோசிக்கவே கூடாதுன்ற.
பாசிட்டிவ், அதாவது என்ன அந்த டைமில் யோசிங்க, பாசிட்டிவ் தாட்ஸை யோசிங்க. அதோட அதோட இன்ஜின் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதோட எனர்ஜி வந்து உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸை ரிமூவ் பண்ணிவிடும்.
ஓகே.
ஆனால் நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது இல்லாமல் போகவே போகாது, அது இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இது ஒரு மூலையில் இருக்கும். அதை வந்து ஒரு ஹேண்டில் பண்ணணும், மேனேஜ் பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே. ஆனா நெறைய பேர் புலம்புறாங்கல்ல சார் இப்ப.
இதுதான் ரீசன்.
<laughs>
எதுக்காக புலம்புறாங்கனாக்கா அதை பற்றியே யோசிக்கிறனால புலம்புறாங்க. இப்போ நான் கொடுத்த அந்த ஃபார்முலாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஃபர்ட் நீங்கள் போட்டு நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது எக்ஸ்பெக்டேஷன்ஸும் ஜாஸ்தி ஆக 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 அப்படி தான் வரும்.
ம், ம்.
நீங்கள் எஃபர்ட் ஜாஸ்தியாக போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்காது, ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் லெவல் ஜாஸ்தியாக இருக்கும். எஃபர்ட்டு ஒரு சின்ன, இப்போ நான் உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கேன், நிறைய இப்போ நிறைய தெரப்பீஸ்லாம் நிறைய இருக்குது. இப்போ சப்போஸ் நான் யோசிச்சுட்டே இருக்கேன், நெகட்டிவாக யோசிச்சுட்டே இருக்கேன், என்ன பண்ணுறது இல்லை, சடனாக எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருக்குது, பக்கத்தில் ஒரு சேர் இருக்குது, இன்னும் அந்த இந்த இங்கேருந்து அங்கே அந்த சேரில் போய் உட்காந்தனாக்கா எனக்கு இந்த நெகட்டிவ் தாட்டு கொஞ்சம் அப்படியே காணாம போயிடும்.
ஓகே.
ஒரு சின்ன விஷயம் அது, ஒரு சின்ன தெரப்பி அது, டிஸ்பொசிஷனிங் அப்படிம்பாங்க. ஓகே, உங்கள் ஃபிசிக்கலாக அப்போ ஒரு சின்ன ஃபிசிக்கல் விஷயம் வந்து உங்களோட நெகட்டிவ் கண்டினியூட்டி ஆஃப் நெகட்டிவ் தாட்ஸை ஒரு இடத்துல கட் பண்ண முடியும் அப்படின்னாக்க, கண்டினியூஸாக நம்ம ஃபிசிக்கலாக ஒரு எங்கேஜ் பண்ண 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 நம்மளோட ஃபிசிக்கல் எங்கேஜ்மெண்ட் வந்து மைண்டை பயங்கர பெரிய லெவலில் கண்ட்ரோல் பண்ணும்.
ம், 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 ம்.
அண்ட் டிப்ரெஷன்ஸு இல்லை ஏதாவது டிசார்டர்ஸ்ன்னு நீங்கள் போனீங்கன்னாக்க இன்வேரியபிளாக எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் எஃபர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம், ம்.
ஃபிசிக்கல் எஃபர்ட்ஸ் கம்மியானதுனால அவங்களுக்கு டிசார்டர்ஸ் வந்ததா இல்லை டிசார்டர் இருக்கிறனால ஃபிசிக்கல் எஃபர்ட்ஸ் கம்மியாகிறதா அப்படிங்கிறது ஒரு டிபேட்டபிள் பாயிண்ட். ஆனால் இதுதான் சிம்டம்.
ஓகே. ஆனா நம்ம நினைக்கிறதுன்னு சொல்றாங்களே சார். இப்ப நம்ம நினைக்கிற விஷயம் நமக்கு நடக்கும்ன்றாங்க இல்லையா? அதோட கனெக்டட்.
எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புங்கிறது வேற, எஃபர்ட்டுங்கிறது வேறு.
எதிர்பார்ப்பு. எஸ். ஓகே.
அவங்களுக்கு இன்னொரு விஷயம், இன்னொரு ஸ்மால் எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஃபேமிலியோடு போயிட்டு ஒரு பிக்சர் போய் பார்க்க போகிறேன். ஒரு நல்ல படம் வந்திருக்குன்னு கேள்விப்பட்டு பிக்சர் மூவியை போய் பார்க்க போகிறேன். கார் எடுக்கிறேன், ஃபேமிலியெல்லாம் கூட்டிக்கிறேன். ஒரு அஞ்சு மணிக்கு ஷோன்னு வச்சுக்கோங்க. நாலு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புறேன். நாலு மணிக்கு எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது என்னுடைய ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும்? நான் ரோட்டில் எப்படி போகிறேன், எந்த டைமில் போய் ரீச் ஆக போகிறேன், என்னுடைய கோல் என்ன? என்னுடைய கோல் வந்து அந்த அந்த டைம் அஞ்சு மணிக்குள்ளே ஸ்க்ரீன் தேட்டருக்கு முன்னாடி போய் உட்காருது, ஃபேமிலியோடு உட்காத்தி வைக்கணும்.
ம், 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 ம்.
நடுவில் நடுவில் என்னெல்லாம் பண்ணணுமோ பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம், பிளான்டு பண்ணி அழகாக பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பிக்சர் நல்லா இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? அந்த பிக்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுக்கு பேர் தான் எதிர்பார்ப்பு. ஆ பிக்சர் நல்லா இருக்கும். இப்போ எங்கே ப்ராப்ளம் வருதுனாக்கா, அந்த பிக்சர் சப்போஸ் நல்லா இல்லை, படம் நல்லா இல்லைன்னா அப்போது கிரிப்பிங் ஆரம்பிக்கும். உங்களை கண்ட்ரோலில் இல்லாத விஷயத்தை நீங்கள் யோசிக்கும்பொழுது, டிசப்பாயின்மெண்ட்ஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் வரும்.
ஓகே.
உங்களுடைய கோல் வந்து அதோட முடிஞ்சு போச்சு. படத்துக்கு முன்னாடி சீ தேட்டர் முன்னாடி போய் உட்காந்து சீட்டில் போய் உட்காந்தாச்சு. பிக்சர் நல்லா இல்லை, நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது அது வந்து எதிர்பார்ப்பு.
ஓகே.
நீங்கள் எதிர்பார்ப்பை வந்து உங்கள் கோலாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தியாகும்.
கண்டிப்பா சார். நிறைய விஷயங்கள் பேசணும். உங்க நேரத்துக்கு நன்றி.
Sure, thank you.